இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சதும் வாசலெல்லாம் கூட்டிட்டு வாசல்லாம் தொளிச்சிட்டு கோலம் தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு வழியாக கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி வாசலில் தான் பொங்க வைக்க போகிறேன். அதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெளியே அடுப்பை வச்சு பற்ற வச்சாச்சு. பொங்க பானையும் வச்சுக்கிட்டேன். பொங்கல் பொங்கிருச்சு. அதுக்கப்புறம் அரிசியும் போட்டாச்சு. தண்ணியெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் ரெடி ஆகிக்கிட்டு இருந்துச்சு. பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. அதை கொண்டு போய் சாமிக்கிட்ட போய் வச்சுக்கலான்னு கொண்டுட்டு போய்கிட்டு இருக்கேன். சாமிக்கிட்ட வச்சாச்சு. சாமியும் கும்பிட்டாச்சு. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பாய்.